அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம ஆளுக்கு பிறந்த நாள். போகலைன்னா நல்ல ஒரு பிரியாணியை மிஸ் பண்ணிடுவோமே.
One hour later.
அப்பாடா, ஒரு வழியா முன்கூட்டியே வந்துட்டோம். என்னது, வீடே வெறிச்சோடி போய் கிடக்கு, யாரையும் காணோம். ஒருவேளை பிறந்த நாளை ஹோட்டலில் கொண்டாடுறாங்களோ? ஆ, இங்கே நின்று ஏதோ ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்கான் ஐயா. காணா போன நகை பணம் இதோட மொத்த மதிப்பு கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் ரூபாய் sir. Okay sir, thank you sir. ஏப்பா என்னாச்சு? நகை பணமெல்லாம் திருடு போயிடுச்சு. கம்ப்ளைண்ட் பண்ணிட்டல, கண்டிப்பாக போலீஸ் கண்டுபிடிச்சி கொடுத்துருவாங்க. Many many happy returns of the day. திருடு போனதை பற்றி போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணதை நீ கேட்டுக்கிட்டு இருந்த. ஆனால் அதை பற்றி ஒரு வார்த்தை கூட நீ விசாரிக்கலை. ஏப்பா அதான் போலீஸ் கண்டுபிடிச்சி கொடுத்துருவாங்கன்னு ஆரம்பத்திலேயே சொன்னனேப்பா. அப்போது திருடு போனது தெரிஞ்சும் கொஞ்சம் கூட கவலைப்படாமல் எனக்கு many many happy returns of the டேன்னு வாழ்த்து சொல்கிற. ஆஹா, பிரியாணி ஞாபகத்திலேயே வாழ்த்து சொல்லிட்டேன் ஐயா. அம்மா, ஒவ்வொரு பிறந்த நாளைக்கும் என் வீட்டில் நகை பணம் எல்லாம் திருடு போகணுன்னு நீ ஆசைப்படுறியா? ஆஹா, நாம் இதை யோசிக்கலையா. ப்ஷு, அம்மா, ஏப்பா திரும்பியும் அடிக்கிற? நீ வெறும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள்னு சொல்லியிருந்தா கூட நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். ஆனால் ரிட்டர்ன்ஸ் ஆஃப் the டேன்னு சொன்ன பாரு, அதை நினச்சாதான் எனக்கு அவ்வளோ கோபம் வருது. ப்ஷு, அம்மா. அம்மா, இன்னைக்கு சந்தோஷமான நாளா? எப்படிப்பா சந்தோஷமாக இருக்க முடியும்? நகை பணம்லாம் திருட்டு போயிருக்கே. அப்புறம் எப்படி நீ ஹாப்பி ரிட்டர்ன்ஸ் ஆஃப் the டேன்னு சொல்லியிருப்ப? ஆஹா, ஒவ்வொரு வார்த்தையாக சொல்லி சொல்லி அடிக்கிறானே ஐயா. ம், அதுவும் வெறும் ஹாப்பி ரிட்டர்ன்ஸ் ஆஃப் the டேன்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல, many many happy returns of the day. அப்போது திருட்டு போன இதே மாதிரி பல பிறந்த நாள்கள் வரணும்னு நீ ஆசைப்படுறியா? ஆஹா. எப்பா ஏதோ ஒரு ஞாபகத்தில் சொல்லிட்டேன், விட்டுறேன்பா. அதை எப்படி ஏதோ ஒரு ஞாபகத்தில் சொல்லுவ? பிரியாணிக்கு ஆசைப்பட்டு ஒரு வாழ்த்து சொன்னது எவ்வளோ பெரிய தப்பாக போச்சு. ப்ஷு, அம்மா. ஏப்பா அதான் முடிஞ்சு போச்சே, மறுபடியும் ஏன்ப்பா அடிக்கிறேன்? நகையும் பணமும் திருடு போன இந்த பிறந்த நாளே என்னால் தாங்கிக்க முடியல. ம், ஒவ்வொரு பிறந்த நாளும் இதே மாதிரி வரணும்னு சொன்னியே, எனக்கு எப்படி இருக்குது தெரியுமா? ஏப்பா எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். ப்ஷு, அம்மா, இப்போ ஏன்பா அடிச்ச? நீ தானே இன்னும் வேணும்னு கேட்ட. ப்ஷு, ஏப்பா இதோட நிறுத்திக்கோ. உன் வீட்டில் திருடனை திருடனை கண்டுபிடிச்சிருந்தா கூட இந்த அளவுக்கு அடிச்சிருக்க மாட்டாயா. அதுக்கு மேலேயே நீ என்ன அடிச்சிட்ட? எதுவுமே தெரியாத ஒரு அப்பாவி ஒரு பிரியாணிக்கு ஆசைப்பட்டு வந்ததுக்காக இந்த அடியை அடிப்ப? ஏப்பா நீ இப்போ டென்ஷனில் இருக்க. We will meet tomorrow. Good bye.
One hour later.
அப்பாடா, ஒரு வழியாக வீட்டுக்கு வந்தாச்சு. பிரியாணி சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சேன்னு ஒரு பிரியாணிக்கு ஆசைப்பட்டு போனேன். ஆனால் அவன் நம்மளை பிரித்து மேய்ஞ்சிட்டானே ஐயா. ம், இனிமே பிரியாணி சாப்பிட்றப்ப எல்லாம் இவங்கிட்ட அடி வாங்கினது தானே ஐயா ஞாபகத்துக்கு வரும்.
இனிமே ரூட்டை மாற்றிட வேண்டியதுதான். பிரியாணிக்கு பதில் அண்ணனுக்கு ஒரு ஃப்ரைட் ரைஸ்.